விக்னவிநாயகமூர்த்தி கி ஜெய். குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மிகவும் உயர்ந்ததான மனித பிறவியினுடைய அடையாளமாக நமது அறிவானது பிரகாசிக்கிறது. இந்த அறிவை மேன்மேலும் பெருக்கிக் கொள்வதால், வளர்ப்பதால் உயர்ந்த நிலையை அடைய முடியும். தெய்வத்தினுடைய படைப்பிலேயே மிகவும் உயர்ந்ததான ஒரு படைப்பு மனித பிறவி அப்படிங்கிறது. பிரம்மா இந்த உலகத்தை படைக்க வேண்டும் என்று எண்ணி படைப்பு தொழிலை ஆரம்பித்த பொழுது நீர்நிலைகளில் உள்ள ஜீவராசிகள் இவைகளை தான் படைக்க ஆரம்பித்தார். புல்லாய், பூழ்வா, பூவாய், புழுவாய், மரமாய், பல்மிருகமாகி, பறவையாய், பாம்பாய் என்று தமிழ் இலக்கியங்களும் இதை விரிவாக எடுத்துச் சொல்லுகிறது. இந்த பலதரப்பட்ட படைப்புல மனதில் திருப்தி அடையாத பிரம்மா ஒவ்வொன்று படைப்புல ஒன்று உயர்வா இருக்கு, ஒரு குறைவு இருக்கு, முழுமை அடையல்ல. மனித பிறவியை படைத்த பிறகுதான் முழுமையான ஒரு பிறவியை படைத்தோம் என்று சந்தோஷப்பட்டார் என்று புராணங்கள் கூறுகிறது. என்னத்தினால முழுமையான பிறவி என்றால் அறிவால், சிந்திக்க செயல்படுத்த கூடியதான ஒரு உறுப்புகளோட அறிவோட கூடியதான பிறவி. மிருகங்களுக்கு விருப்பம் உண்டு, அதை பற்றி ஆராய, பகுந்து ஆராய விசேஷ அறிவு கிடையாது. அதை செயல்படுத்தணும் அப்படின்னாலும் அதற்கு முழுமையான ஒரு உறுப்புகள் கிடையாது. இப்ப நமக்கு தாகமா இருக்கு அப்படின்னா எழுந்து போய் நாம் தண்ணியை குடிச்சுன்னு வரோம், தண்ணீர் குடிச்சிட்டு வரோம் இல்லையா? நமக்கு தாகமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தண்ணீரை சேமித்து வைக்கிறோம். எப்பயோ தாகம் வரப்போறது அப்படிங்கிறதுக்காக இப்பயே அதை பற்றி சிந்திக்கிறோம். நாளைய தேவைகளை பற்றி இன்றைக்கு சிந்திக்கிறோம். இந்த அறிவு மற்ற உயிரினங்களுக்கு கிடையாது. அப்பப்பொழுது உள்ளதான தேவைகள், அப்பப்பொழுது உள்ளதான கிடைக்கக்கூடியதான சுகங்கள், இதோட அவைகளுடைய பிறவியானது முடிந்து போகிறது. மனித பிறவி அப்படி இல்லை. இப்படி ஒரு ஆற்றலோட கூடின அந்த மனித பிறவியில மேலும் மேலும் இந்த அறிவினுடைய ஆற்றலை வளர்த்து கொள்வதற்காக பல அரிய நூல்களை நம் முன்னோர்கள், நம்மளுடைய பெரியோர்கள் ஆச்சரியமாக எழுதியிருக்கார்கள். பல நூல்களில், ஒரு நூல் இல்லாமல் பல நூல்களில் எழுதியிருக்கார்கள். சம்ஸ்கிருதம், தமிழ், மற்ற பிராந்திய பாஷைகள், இதில் வடமொழியும் தமிழும் மிகவும் பழமையானது. மொழி அப்படிங்கும்போது எண்ணங்களுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தக்கூடியதான ஒரு சப்தங்களுக்கு மொழி அப்படின்னு பெயர். இதில் மிகவும் பழமையானது தமிழும் வடமொழியான சம்ஸ்கிருதம். இந்த வடமொழின்னா ரொம்ப பேருக்கு வடக்க இருக்கிற மொழி, வடக்கன்னா வட திசையில உள்ள மொழி அது அப்படின்னு நினைக்கிறார்கள். அப்படி அர்த்தம் இல்லை. வட அப்படின்னா ஆலமரம்னு அர்த்தம். அந்த ஆலமரத்தினுடைய அடியில உட்கார்ந்துட்டு உலகுக்கெல்லாம் குருவா உள்ள தட்சிணாமூர்த்தியால சொல்லப்பட்டதான மொழிதான் சம்ஸ்கிருதம். அவரால் உபதேசிக்கப்பட்ட மொழிதான் தமிழ். ரெண்டுக்குமே மூலம் எங்கே இருந்து என்றால் சிவபெருமானிடமிருந்து, பரம்பொருளிடமிருந்து அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அப்பேற்பட்டதான இந்த அறிவை வளர்க்கக்கூடியதான இந்த நூல்களை அந்தந்த காலங்களுக்கு ஏற்றா போல் நம் முன்னோர்கள் சில கதைகளோட, சில சம்பவங்களோட பிணைத்து நமக்கு எழுதி வைத்திருக்கார்கள். பொதுவாக ஒரு மொழியில ஒரு அரிய ஒரு விவரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை கொண்டாடுறோம், நாம அதோட விட்டுடுறோம். கொஞ்சம் யோஜனை பண்ணி பார்த்தோம்னா அதனுடைய வேர் எங்க இருக்கு அப்படின்னு தேடின்னு போனோம்னா ஆச்சரியமா இருக்கும். பல இடங்கள்ல இருக்கும் அது. ஏன்னா எல்லாருமே கற்றுக்கொள்கிறார்கள், வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கொள்கிறார்கள். ஏன்னா அந்த அறிவானது மேல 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 உயரணும். அந்த அறிவை உயர்த்தி கொள்ளாதவன் மனிதனாக பிறந்தும் பிரயோஜனம் கிடையாது. நாம் ஏன் பிறந்தோம், நம் வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, நாம் எதை அடையணும், எதற்காக இந்த பிறவி, இதெல்லாம் சிந்தித்து அறிந்து செயல்படுத்த வேண்டியதான ஒரு வாய்ப்பு, வசதி மனித பிறவிக்கு தெய்வத்தால் கொடுக்கப்பட்டதான ஒரு கிஃப்ட். இதை நாம் வளர்த்து கொள்ளாம எப்ப பாரு வம்பு பேசுறது, எப்ப பாரு வம்பையே பார்க்கறது, வம்பை பற்றியே சிந்திக்கிறது, இல்லை இன்னொருத்தர் சொன்னதை அப்படியே உண்மைன்னு நம்புறது, இல்லை நமக்கு தோணினத்தையே உண்மைன்னு நம்புறது, இல்லை தெரியாததை தெரிஞ்சா மாதிரி பேசுறது, இதெல்லாம் அறிவினுடைய முதிர்ச்சியினுடைய அடையாளம் இல்லை. அறிவு முதிர்ச்சின்னா ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பகுந்து அறிவதற்கு தானே பகுத்தறிவுன்னு பேர். ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா இதை பத்தி ஒருத்தர் சொன்னார்கள்னா இது எங்க சொல்லப்பட்டிருக்கு, இது யார் சொன்னார்கள், எந்த காலத்துல சொன்னார்கள், என்ன நோக்கத்தோடு சொன்னார்கள், சொல்லப்பட்டவனுடைய தரம் என்ன, இது உண்மையா, எல்லாத்துக்கும் மேல இது உண்மையா அப்படிங்கிறத நாம் யோஜனை பண்ணணும். இப்ப நம்மளுடைய முன்னோர்கள்லாம் நம் வாழ்க்கை முறையை வகுத்து கொடுத்திருக்கார்கள். பல சடங்குகள், சம்பிரதாயங்களோட, பூஜைகளோட, வழிபாட்டு முறைகளோட, பண்டிகைகளோட. இப்போ ஒரு கூட்டம் அதெல்லாம் பொய், அதெல்லாம் மூட நம்பிக்கை. நம்பிக்கை அப்படிங்கிறது பொதுவான விஷயம். இதுல மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னா முட்டாளுடைய நம்பிக்கைன்னு அர்த்தம். அப்படி சொல்லவே கூடாது. ஏன்னா இப்போ ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே, இப்போ ஒரு அலோபதி மருந்து கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா